தரம் ஆறு மாணவர்களாக நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா உங்களோட கணித பாடத்தில் அலகு இரண்டுல, அதாவது இடப்பெருமானம்ங்கிற அலகுல இருக்கிற முக்கியமான மூன்று விடயங்களை பத்தியே நாம இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிள்ளைகள், இதுல நான் வந்துட்டு ஐந்து இலக்கங்கள் உங்களுக்கு தந்திருக்கேன். இந்த ஐந்து இலக்கங்களை நாம முதல்ல நியம வடிவத்தில் எழுதுவோம். நியம வடிவத்திலிருந்து அதை வலய அட்டவணையில குறிச்சு, வலய அட்டவணையில இருந்து அதை எப்படி சொற்கள், இப்ப உங்களுக்கு இதை பார்க்கக்குள்ள விளங்கும். இந்த உதாரணத்துக்கு ஒரு ஐந்தாவது இந்த வினாவை பார்க்கக்குள்ள உங்களுக்கு ஆஹ் எப்படிடா இதை வாசிக்கிறேன், நம்ம சொற்கள்ல வாசிக்கிறேன் இருந்துட்டு ஒரு யோசனையா இருக்கும். தெளிவா கவனிங்க. இந்த வீடியோவுல எப்படி எவ்வளவு பெரிய என்ன இருந்தாலும் அதை நீங்க ஆஹ் இதே மாதிரியான எப்படியான பெரிய இலக்கங்கள் வந்தாலும் அதை இலகுவாக வாசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆஹ் முதலாவது நான் என்ன செய்யறேன், மூணு விஷயங்களை பத்தி பார்க்க இருக்கேன். இதுல என்ன, ஒன்று நியமோடியத்துக்கு மாத்துறது, அடுத்தது வலை அட்டவணையில குறிக்கிறது, அதை வச்சு ஆஹ் இதுக்குரிய எண் பெயர், அதாவது சொற்கள்ல எழுதுறது. முதலாவது விஷயம் நியம வடிவம். நியம வடிவத்தில் எழுதுறது நீ இலகுவாக நீங்க எழுதலாம், ஒண்ணும் செய்ய தேவையில்லை. நீங்க தெளிவாக கவனிங்க. இந்த இறுதி மூன்று மூன்று இலக்கங்களாக என்ன செய்யுங்க, ஒன் ஒன்று சேருங்க. இந்த அறிக்கை இந்த அறிக்கிற இறுதி மூன்று இலக்கங்கள். இங்கால மூணு இலக்கம் இல்லைன்னு சொன்னா இருக்கிறார்கள், ரெண்டு இருந்தா ரெண்டு, ஒன்று இருந்தா ஒரு இலக்கம். இப்படி ஒரு வட்டம் மூலமா எடுத்தீங்கன்னு சொன்னா இப்ப ஒவ்வொரு வட்டத்துக்கு இருக்கிறாக்களை என்ன செய்யுங்கன்னு சொன்னா ஆஹ் ஒரு சின்ன ஒரு இடைவெளி விட்டு எழுதுங்க. எண்பத்தி ஐந்து ஒரு இடைவெளி விட்டு இருநூற்று தொண்ணூத்தி ஏழு. இந்த இது ரெண்டுக்கு இடையில அந்த வட்டங்களுக்கு இடையில தான் இடைவெளி வருமே தவிர இந்த இலக்கங்களுக்கு இடையில நீங்க போட்டுக்கூடாது. அந்தந்த வளையங்கள் அந்தந்த வட்டத்துக்கு இருக்கிற இப்ப ஒன்பதுக்கு மேலுக்கு இடையில அந்த இடைவெளியில விட்டு அப்படி எழுதுறல. இப்படி இருக்கிறவங்க கூட நியம வடிவம். பின்னால் இருந்து மூன்று மூன்று இலக்கங்களா என்ன செய்யுங்க, வட்டம் போட்டு வாங்க. ஒவ்வொரு வட்டத்துக்கும் இடைவெளி விட்டு விட்டு எழுதி வைங்க. அதுதான் நியம வடிவம். இப்ப இலகுவாக நீங்க இப்படியான வினாக்களை செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும். எப்படி இங்க நான் இது மூணு, இங்கால இந்த கையில மூணு இலக்கம் எடுக்கலாம். ஆகவே இங்க மூணு இலக்கத்தை வட்டம் போட்டுட்டு நீங்க முதலாவதுல ஏன் நான் மூணு இலக்கம் எடுக்கிறேன்னா அங்க மூணு இலக்கம் இல்லை, ரெண்டு தான் இருந்தா இருக்கிறால என்ன செய்யற வட்ட ஒரு வட்டத்துக்குள்ள எடுத்தா சரி. நாம இப்ப தெளிவாக கவனிங்க, தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து நானூற்று முப்பத்தி ரெண்டு இப்படி வரப்போகுது. இதை பார்த்தோம்னு சொன்னா இந்த மூன்று இலக்கம், இந்த மூணு இலக்கம், இந்த மூன்று இலக்கம். இப்ப இது எப்படி வரப்போகுது உங்களுக்கு? நூற்று எழுபத்தி நான்கு அறுநூற்று ஐம்பத்தி எட்டு ஐநூற்று நாற்பத்தி எட்டு இப்படி வரப்போகுது. இதை பார்த்தோம்னு சொன்னா இந்த மூன்று இலக்கம், இந்த மூணு இலக்கம், இந்த மூன்று இலக்கம், இங்க இரண்டு இலக்கம் தான் இருக்கு. ஆகவே இது ரெண்டையும் நான் ஆஹ் ஒரு வட்டத்துக்குள்ள போடுறேன். இப்ப பார்த்தோம்னு சொன்னா இது அறுபத்தி ஒன்று எண்ணூற்று முப்பத்தைந்து நானூற்று தொண்ணூத்தி நாலு, சின்ன சின்ன இடைவெளிகள் பாருங்க, இடைவெளி விட்டிருக்கேன், ஐநூற்று பதினெட்டு. இங்கே இந்த மூன்று இலக்கம், இந்த மூணு இலக்கம், இங்க மூன்று இலக்கம், இங்க என்கிற ஒரு இலக்கம். இப்ப பார்த்தோம்னா இங்க ஒன்று, அடுத்தது மூன்று பூஜ்ஜியம், இங்க ஐநூற்று இரண்டு, இங்க நானூற்று பத்து. இவ்வளவுதான் நியம வடிவம். பின்னால இருந்து முன்னால இருந்து பேசுற கூட பின்னால இருந்து மூணு மூணு இலக்கங்களா என்ன செய்யுங்க, ஒரு வட்டத்துக்கு உள்ளடக்குங்க. ஒவ்வொரு வட்டத்துக்கும் இடைவெளி விட்டு எழுதுங்க. தெளிவா விளங்கிருக்குன்னு நினைக்கிறேன். இல்ல இப்ப உங்களுக்கு உங்களோட இரண்டாவது விடயம் என்ன, வலய அட்டவணையில குறிக்கிறேன். வலய அட்டவணையை தெளிவா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு வகையான வலயங்கள் இருக்கு. ஓடருக்கு பாடமாக்கிடுங்க. தொங்கல்ல இருந்து நம்ம எப்படி அந்த இடப்பெருமானங்கள் பாடமாக்கி இருப்போமோ அதே மாதிரி தான். எப்படி தெளிவா கவனிங்க. ஆஹ் இடப்பெருமானங்கள் ஒன்றுகள் பத்துகள் நூறுகள் ஆயிரங்கள் அப்படி பாடமாக்குறோமா, இங்க வளையங்களை பாடமாக்கணும். அலகு வளையம் இங்க இருந்தான் பாடமாக்கி வர தொங்கல்ல இருந்து அலகு வளையம், அதுக்கடுத்து ஆயிரம் வளையம், மில்லியன் வளையம், பில்லியன் வளையம். இவ்வளவு நாலு பேரும் தெளிவா கவனிச்சு கொள்ளுங்க. அலகு, ஆயிரம், மில்லியன், பில்லியன், நாலு விஷயம் தான். அதை இங்க இருந்து ஓர்டர்ல வடிவா போட்டு வரணும். இப்ப நாம் இந்த ஒரு இலக்கத்தை தந்துட்டு உங்களுக்கு அதை நியமோடியத்துக்கு மாத்தி அதை வளைய அட்டவணையில குறிக்க தந்தா, இப்ப நம்ம நியமோடியத்துல மாத்திர எப்படின்னு நம்ம தெளிவா படிச்சுட்டோம். அடுத்த வட்டம் நம்ம என்ன செய்ய போறோம், இப்ப நியமோடியத்துல மாற்றி அந்த இலக்கத்தை நம்ம வளைய அட்டவணையில குறிக்க போறோம். வளைய அட்டவணை தெளிவா கவனிங்க. ஒவ்வொரு இப்ப உதாரணத்துக்கு வளைய அட்டவணை ஒவ்வொரு வட்டங்களையும் நீங்க ஒவ்வொரு வளையங்களை நினைச்சிட்டா சரி. இப்ப உதாரணத்துக்கு முதலாவதுல நான் இரண்டு வட்டங்கள் இருக்கு, அதுல தொங்கல்ல இருந்தா நாம போட்டு போகணும். இங்க அலகு வளையமா இருக்கும், இது ஆயிரம் வளையமா இருக்கும். தெளிவாக இரண்டு வட்டங்கள் இருந்தா அலகு வளையம், ஆயிரம் வளையம். இங்க நம்ம கிட்ட மூணு வட்டம் இருக்கு, மூணு பிரிவுகள் இருக்கு. ஆகவே இங்க அலகு வளையம், இது ஆயிரம் வளையம், இது மில்லியன் வளையம். இந்த நாலாவது ஐந்தாவது பாத்தீங்கன்னா உங்கள்கிட்ட நான்கு பிரிவுகள், நான்கு வட்டங்கள் இருக்கு. அப்ப இது அலகு, ஆயிரம், மில்லியன், பில்லியன் என்று வரப்போகுது. சரியா? இணை பக்கத்துல வளையம் வளையம்னு நீங்க எழுதிக்கணுமா? நான் எழுதல. வளையம், மில்லியன் வளையம், பில்லியன் பில்லியன் வளையம், மில்லியன் வளையம், ஆயிரம் வளையம், அலகு வளையம் என்று வரப்போகுது. இப்ப நான் அந்த ஒவ்வொரு வினாவா நான் செய்ய போறேன் பாருங்க. முதலாவது கேள்வியில எனக்கு இரண்டு வகையான வளையங்கள் தான் இருக்கு. ஆகவே நான் என்ன செய்ய போறேன், இருநூற்றி தொண்ணூத்தி ஏழு அலகு வளையத்துக்குள்ளேயும் எண்பத்தி ஐந்து ஆயிரம் வளையத்துக்கையும் நோட் பண்ண போறேன். அடுத்தது என்கிட்ட இரண்டு வளையங்கள் தான் இருக்கு. ஆகவே தொங்கல தான் நோட் பண்ணி போறேன். இரண்டாவது வினா எப்படி வரப்போகுது பிள்ளைகள், நானூற்று முப்பத்தி இரண்டு தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து. அடுத்த கட்டம் ஆஹ் மூன்றாவது வினா பாத்தீங்கன்னா என்கிட்ட மூன்று வளையங்கள் இருக்கு. ஐநூற்று பின்னால இருந்து தான் நோட் பண்ணி வாங்க. ஐநூற்று நாற்பத்தி எட்டு, அடுத்தது அறுநூற்று ஐம்பத்தி எட்டு, இது மூணாவது வினாவா. இங்க நூற்று எழுபத்தி நான்கு. இங்க எல்லாம் இல்லை உங்களுக்கு, முதலாக இரண்டாவது எல்லாம் வந்துகிட்டு மில்லியன் பில்லியன்லாம் இல்லை, அதை அப்படியே விட்டா சரி நீங்க. சரியான பிள்ளைகள். நாலாவது தெளிவாக கவனிங்க. இதுல நான்கு வளையங்களும் இருக்கு உங்களுக்கு. எப்படி ஐநூற்று பதினெட்டு, நானூற்று தொண்ணூற்று நாலு, எண்ணூற்று முப்பத்தைந்து, இங்க அறுபத்தி ஒன்று. இப்ப ஐந்தாவது பார்த்தோம்னு சொன்னா இங்க நானூற்று பத்து, ஐநூற்று இரண்டு, இங்க பூஜ்ஜியம் எல்லாமே இங்க ஒன்று. இவ்வளவுதான் பிள்ளைகள் தெளிவா கவனிங்க. உங்களோட வலய அட்டவணையில நோட் பண்றது. ரெண்டு விடயங்களை பார்த்துட்டோம். முக்கியமான விடயம் இனிதான் என்னது, சொற்கள் எழுதுறது. பிள்ளைகள் கட்டாயம் நீங்க உங்களுக்கு இப்படி படிமுறையில வந்து வினா கேட்டால்தான் அல்லது ஸ்ட்ரைட்டா உங்களுக்கு கேட்டால்தான் நீங்க என்ன செய்யுங்க, வளையங்களா பிரிச்சு போட்டுதான் என்ன செய்ய பாருங்கன்னு சொன்னா ஆஹ் சொற்கள் எழுத பழவுங்க. அது உங்களுக்கு மிக இலகுவாக இருக்கும். எப்படி இப்ப உதாரணத்துக்கு நான் இந்த முதலாவது இதை முதலாவது பெரும்பாலும் நீங்க ஆஹ் அஞ்சாமான்லயே நீங்க எழுதி பழகி இருப்பீங்க. அஞ்சாமான்ல இடப்பெருமானம் பத்தாயிரம் வரை உங்களுக்கு ஆஹ் நீங்க எழுத பழகி இருப்பீங்க. இப்ப எண்பத்தையாயிரத்து அதெல்லாம் வந்துட்டு செய்யலாம். தெளிவாக கவனிங்க. எந்த மெத்தடை பயன்படுத்தி நாம எப்படி எழுதுறோம்டா, ஒவ்வொரு வட்டம் இப்படி வட்ட வட்டமா பிரிங்க. நீங்க சொற்கள் எழுத தந்தா இந்த வட்டம் போட்டு செய்யக்குள்ள உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா ஒன்று கிடைக்கும் எப்படி எழுதுறேன்னு சொல்லி. இப்ப ஒவ்வொரு வட்டத்துக்கையும் இருக்கிறால எழுதி அதுக்கு நாம என்ன செய்யறேன்னு சொன்னா அதுல இடப்பெருமானத்தை கொடுக்குறேன். நான் எழுதி காட்டல, சொல்றேன், தெளிவா கவனிங்க. நீங்க நோட் பண்ணி எடுங்க சைட்ல. சரியான பிள்ளைகள் தெளிவா கவனிங்க. முதலாவது நான் எழுத போறேன் பாருங்களேன். எப்படி நான் எழுதுவேன்டா, இப்படியான விஷயங்களுக்கு இந்த இதை வச்சு செய்ய போகக்குள்ள நமக்கு ஈஸியா செய்யலாம். எப்பயுமே இந்த வளையட்டவணையை தந்து விட்டு அடுத்து எழுதி வைக்க போறதுல ஸ்ட்ரைட்டா கேட்டாலும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், ஆஹ் இரண்டு வட்டங்களா நீங்க பிரிச்சீங்கன்னா உங்களுக்கு இது அழகு வளையம்னு தெரியும், இது ஆயிரம் வளையம்னு தெரியும் உங்களுக்கு. சரியான? இப்ப என்ன செய்யறேன்னா அந்த வட்டத்துக்கு இருக்கிற ஆளை எழுதி போட்டு அவருக்கு அந்த வளையத்தை கொடுக்குறேன். எப்படின்னு சொன்னா இதுக்கு என்ன இருக்கு? எண்பத்தைந்து. இவர வளையம் என்ன? ஆயிரம். தெளிவா கேட்டுக்கொள்ளுங்க. இங்க எண்பத்தைந்து இருக்கு, இது ஆயிரம் வளையத்துக்குரியது தானே. ஏழுன்னு சொன்னா அந்த ஒவ்வொரு கீழே இதுக்கு கீழே வந்துட்டு என்ன செய்யுங்க, அழகு ஆயிரம் இப்படி நோட் பண்ணி நோட் பண்ணி போனா லேசு. இங்க பாருங்க, எண்பத்தைந்து ஆயிரம். அப்ப எண்பத்தைந்து ஆயிரம் எண்பத்தையாயிரத்து. தெளிவா கவனிங்களா பிள்ளைகள். எங்க பிள்ளை விடுறேன்னு சொன்னா எட்டு இந்த எண்பத்தைந்து போல அந்த எட்டு போட்டு போட்டு இந்த ஆயிரத்தை கொடுத்து விடுற. தெளிவா கவனிங்க. வட்டத்துக்கு இருக்கிற ஆளை ஃபுல்லா வாசித்துட்டு தான் அதுக்கு நீங்க என்ன செய்யுங்க, அந்த வளையத்தை கொடுங்க. இதுல வளையம் வந்துட்டு ஆயிரம் வளையம்டா, வட்டத்துக்குள்ள என்ன இருக்கு? ஆயிரம் வளையத்துக்குள்ள எண்பத்தைந்து இருக்கு. எட்டுலயே உங்களுக்கு எட்டாயிரத்துல நீங்க வாசிக்கிறதுக்கு எண்பத்தைந்து ஆயிரம் சேருங்க. இப்ப எண்பத்தையாயிரத்து அழகு வளையத்துக்கு இருக்கிறார்களுக்கு நீங்க என்ன செய்யறத அதை அப்படியே எழுதினாக்கிற அழகு வளையத்துல வாரால் அப்படியே வருவாரு. இருநூற்று தொண்ணூற்று ஏழு. இப்ப சைக்கிள் பழவுங்களா, எண்பத்தையாயிரத்து இருநூற்று தொண்ணூற்று ஏழு. அடுத்தது இங்க வந்தோம்னு சொன்னா இதெல்லாம் நான் சொல்ற விஷயத்தை தெளிவா விளங்கி அதப்படியே நீங்க செஞ்சு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. இந்த இந்த வினாக்கள் செய்யக்குள்ள சொற்களுக்கு மாற்றக்குள்ள என்ன சொன்னா ஏற்கனவே சொன்ன ரெண்டு விஷயம் விளங்கியிருக்கும். சொற்கள் எழுதக்குள்ள அந்த வட்டத்துக்கு இருக்கிற ஆளை ஃபுல்லா வாசித்துட்டு அதுக்கு பிறகுதான் அந்த ஆயிரத்தை நீங்க அதுக்குள்ள கொண்டு வாங்க, அந்த வளையத்தை கொண்டு வாங்க. இப்படி இதை வாசிங்க அப்ப வட்டத்துக்கு தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து, அதோட ஆயிரம் சேரப்பது. ஆயிரம் எப்பயுமே இந்த இறுதி இலக்கத்தினால் சேரும். இப்ப வாசிக்க பாருங்களா, தொள்ளாயிரத்து அறுபத்தையாயிரத்து இங்க பிள்ளை விடுற யாருன்னு சொன்னா ஆஹ் தொள்ளாயிரத்து அறுபத்து இங்க ஆறு கொண்டு ஆயிரத்தை கொடுக்குறேன். எப்பயுமே இறுதி இலக்கத்துக்கு தான் அந்த வளையத்தை நீங்க கொடுக்கணும். நல்லா தெளிவா கவனிச்சு கொள்ளுங்க. தொள்ளாயிரத்து அறுபத்தையாயிரத்து எழுதியாச்சு. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துக்கு ஆயிரத்தை சேர்த்திருக்கேன். அப்ப தொள்ளாயிரத்து அறுபத்தையாயிரத்து நிதானமா தெளிவா யோசித்து ஒவ்வொரு ஸ்டெப்பா அழினீங்கன்னா ஒரு காலம் பிழைக்காது. சரியான பிள்ளை? தொள்ளாயிரத்து அறுபத்தையாயிரத்து அழகு வளையத்தை நான் அப்படியே பார்த்தாலே சொல்லியிருக்கேன். நானூற்று முப்பத்தி ரெண்டு ரெண்டாயிரம் விட சொற்கள்ல எழுத போனோம்னு சொன்னான். உங்களோட மூன்றாவது உங்களோட மூணாவது எப்படி வரும்னு சொன்னா பிள்ளைகள், நூற்று எழுபத்து நான்குக்கு நான் என்ன வளையம் கொடுப்பேன் பாருங்களா. இது அலகு, இப்படிதான் போட்டு வரணும். இது ஆயிரம், இது மில்லியன். இப்ப தெளிவா கவனிங்க, நூற்று எழுபத்தி நான்கோட மில்லியன் சேரும். ஆயிரம் சேரக்குள்ள ஆயிரத்து உண்டு வார மாதிரி மில்லியன் சேரக்குள்ள மில்லியனு மில்லியன் அப்படியெல்லாம் வராது, மில்லியன் தான் வரும். இப்ப தெளிவா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இப்ப நான் அந்த மில் எப்படி அளவு வளையங்கள் கொடுக்க போறேன்னு பாருங்க. நூற்று எழுபத்து நான்கு மில்லியன், அவ்வளவுதான். நூற்று எழுபத்து நான்கு மில்லியன் அறுநூற்று ஐம்பத்து எட்டோட அந்த ஆயிரத்தை சேர்த்தா எட்டாயிரத்து, இப்படிதான் அறுநூற்று ஐம்பத்தெட்டாயிரத்து. தெளிவா ஒவ்வொரு பகுதிகளா நீங்க ஆஹ் செய்ய செய்ய உங்களுக்கு மிக இலகுவாக இருக்கும். இது அதுதான் நான் பிரிச்சு பிரிச்சு செய்யறேன். சும்மா விட்டா அதை வந்துட்டு என்ன செய்யும், ஆஹ் இது செஞ்சுட்டே இருப்பீங்க. நீங்க தெளிவா கவனிங்க எப்படி வரும். அறுநூற்று ஐம்பத்தெட்டாயிரத்து ஒன்றும் இல்லை, அறுநூத்தி ஐம்பத்தி எட்டுக்கு ஆயிரம் சேர்க்கிறேன். அப்ப அறுநூத்தி ஐம்பத்தெட்டாயிரத்து அந்த எட்டோட ஆயிரத்து சேர்க்கிறேன், அவ்வளவுதான். அறுநூற்று ஐம்பத்தெட்டாயிரத்து அழகு வளையத்தை அப்படியே பார்த்துல நீங்க ஐநூற்று நாற்பத்தி எட்டு. சரியா அப்படி? அடுத்தது இங்க வந்தீங்கன்னு சொன்னா அறுபத்தொன்று, என்ன தெளிவா கவனிச்சு கொள்ளுங்க. அறுபத்தொன்று பில்லியன் கொடுக்கணும். இங்க எப்படி இங்க அலகு இதை குறிச்சா லேசு உங்களுக்கு ஆயிரம் மில்லியன் பில்லியன். இப்ப அறுபத்தொன்று என்ன பில்லியன், அறுபத்தொன்று அறுபத்தொரு பில்லியன் என்றும் சொல்லலாம் நீங்க. அறுபத்தொரு பில்லியன் எண்ணூற்று முப்பத்து ஐந்து மில்லியன் அந்தந்த வட்டத்துக்கு இருக்கிற ஆளை எழுதி அதுக்கு அதுல என்ன அதுல வளையத்தை கொடுத்தா எண்ணூற்று முப்பத்தைந்து மில்லியன் நானூற்று தொண்ணூத்தி நாலு ஆயிரம். இந்த நானூறு ஆயிரம் அப்படி ஒரு நானூற்று தொண்ணூற்று நான்காயிரத்து ஐநூற்று பதினெட்டு அழகு வளையத்தை அப்படியே பார்த்தீங்கன்னா சரி. அடுத்த விஷயம் இங்கே அதே இது அலகு ஆயிரம் மில்லியன் பில்லியன். இப்ப என்ன செய்வோம்? ஒன்று இருக்கு இங்க பில்லியன், ஒன்று பில்லியன் சொல்றே, ஒரு பில்லியன், ஒரு பில்லியன் பூச்சியங்கள் இருந்தா அதை அப்படியே விடுங்க. பூச்சியத்துக்கு பெருமதி இருக்கா? அந்த பெருமதியை சொல்லி போட்டுதான் மில்லியன் கொடுக்கணும். அப்ப உங்களுக்கு பூச்சியங்களே வந்தா, இது நானும் ஒரு வளையத்துக்குள்ள எல்லாமே பூச்சியங்களா இருந்தா நீங்க ஒண்ணும் செய்ய தேவையில்ல பிள்ளைகள், அதை அப்படியே விட்டாக்கிற அந்த வளையத்தை கணக்கெடுக்காம. அப்ப ஒரு பில்லியன் இங்க இது அப்படியே விட்டா ஐநூற்று இரண்டாயிரத்து ஐநூற்று இரண்டுக்கு ஆயிரம் சேர்த்தா எப்படி வரப்போது ஐநூற்று இரண்டாயிரத்து நானூற்று பத்து. இப்படி இந்த ஐந்து வினாக்களும் உங்களுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும். அப்ப இப்படி இந்த ஐந்து வினாக்களையும் தெளிவா விளங்கெடுத்தீங்கன்னு சொன்னா இனி எப்படியான பெரிய இலக்கங்கள் வந்தாலும் என்ன செய்யலாம், நீங்க தெளிவா ஆஹ் விளங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆஹ் இது வந்துட்டு ஆறாம் ஆண்டு மாணவர்களுக்கான ஒரு வீடியோவா நான் தயார் செஞ்சிருக்கேன். இதுல சம்பந்தமான இன்னும் நிறைய வீடியோக்கள் இருக்கு. அப்ப கட்டாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இனி வார வீடியோக்களை தெளிவாக பார்த்துக் கொள்ளக்கூடிய இருக்கும். அடுத்த வீடியோல சந்திப்போம்.